அனைவருக்கும் மதிய வணக்கம். பூக்கள் ரெடி ஆகிட்டு வர பூக்கள் சேஞ்சிங் ரோஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவோட பதிவு என்னென்னா, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மூணு மாதத்தில் இந்த பூக்கள் எவ்வளோ பூக்கள் பூத்திருந்தாங்க. இவங்க இந்த சீசனல் ஃப்ளவர்னு கண்டுபிடிச்சிட்டேன் நான். நிறைய செடிகள் தெரியும் என்னென்ன சீசனு, சில செடிகள் மட்டும் தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த மூணு மாதத்தில் பூக்குன்றது நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ரெண்டு மாதம் ஆல்ரெடி பார்த்துட்டேன். ஃபெப் இது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஸ்டார்டிங்க்கும் நிறைய மொட்டுக்கள்லாம் இருக்காங்க. பிப்ரவரி மாத பூக்களும் இதில் ஒன்று முக்கியமாக பூக்கிற பூக்கள் இருக்காங்க. அவங்க தான் சாமந்தி பூக்கள். அப்படியே பாருங்கள், இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் நம்ம தோட்டத்திலே கிடைக்குதுன்றது தான் ஒரு வீடியோ. காய்கறிகள் வளர்ச்சிக்கு, பழங்கள் வளர்ச்சிக்கு பூக்கள் செடி கண்டிப்பாக அவசியங்க. அதில் வந்து செம்பருத்தி பூக்கள் டெய்லி பூக்கள் கொடுப்பாங்க அவங்க ஒன்று. அப்படியே இந்த நாட்டு செம்பருத்தியில் வந்து மருத்துவ குணம் இருக்குது. அதனால நம்ம டெய்லி ரெண்டு சாப்பிடும்பொழுது ஹார்ட் அட்டாக்லாம் குறையுதுன்னு கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பட்ரோஸ், இவங்கெல்லாம் தேனீக்கள் வண்டுக்கள் வர்றதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க பூக்கள் செடி இதில் நிறையா இருக்குது. கட்டிங் மூலியமாக வளரக்கூடிய செடி இது. நித்திய மல்லி தினம் இவங்க தேனீக்களை மட்டும் வர வைக்க மாட்டாங்க, தேனும் கொடுப்பாங்க. இந்த பூக்களை பறித்து நம்ம கீழே காம்பில் சாப்பிடும்போது தேன் வருங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே எங்கள் தேனீக்களையும் வண்டுக்களையும் கொண்டு வர செடி நம்ம சைனீஸ் வயலட்டும் காகரட்டானும். நூறுரூபா கொடுத்து ஒரு செடி வாங்கினேங்க. நூறு செடிக்கு மேலே நான் உருவாக்கிட்டேன். நிறைய பேருக்கு கொடுத்துருந்தது போக நம்ம வாசலே மாட்டு வண்டியில் பூச்செடியெல்லாம் எடுத்துகிட்டு அவங்களுக்கும் கொடுத்து சேல் பண்ண கொடுத்துட்டேங்க. அவங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகும் அந்த சேல் பண்ணால். நம்ம வீட்டில் நிறையா வச்சு வேஸ்ட்டாக தான் ஆகுது. அதனால் அவங்க கையில் கொடுத்துட்டேன் எடுத்து. நான் சின்ன சின்ன பாட்டில் போட்டு போட்டு வைப்பேன். எனக்கு என்னமோ இந்த சைனீஸ் வயலட் வந்து வருஷம் முழுக்க இருக்கிறனால எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை இருக்கும். அதால் நிறைய பேர் கொடுத்துட்டே இருக்கேன் நான். அதே மாதிரி இந்த அடினியம் இவங்களும் வந்து கொஞ்சம் மழை பெய்யும்போது தடுமாறினாங்க. மற்ற நாட்களில் எல்லா நாளும் பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அடினியம் மயில் மாணிக்கம் சொல்லவே வேண்டாங்க. இவங்க பூக்களையும் கொடுப்பாங்க, விதைகளையும் கொடுப்பாங்க, தேனீக்களையும் கொண்டு வருவாங்க. இவங்களும் வருடம் முழுதும் பூக்கும் பூக்கள் தாங்க. செம்பருத்தி பூக்கள் சொல்ல வேண்டாம், சிகப்பு கலர், மருத்துவ குணம் வாய்ந்தது. டெய்லி நம்ம ரெண்டு கிள்ளி வாயில் போடும்பொழுது இதே நோயிலேருந்து விடுபடலாம். சங்கு பூக்கள் நம்ம வீட்டில் நாலு கலரில் சங்குப்பூ இருக்காங்க. அதில் ப்ளூ கலர் சங்கு பூக்களில் டீ போட்டு குடிக்கிறது ஆரோக்கியம்னு சொல்லியிருக்காங்க.
களஞ்சியம் பூக்கள் முதல் முறையாக விதை எடுத்துட்டேன். இவங்க செடியில் பட்டாம்பூச்சி இல்லாத நாட்கள் இருக்காது. அவ்வளோ பட்டாம்பூச்சி இந்த செடியில் இருக்கும். அப்படியே பாருங்கள், நம்ம பால்கனி ஃப்ளவரையும் கொஞ்சம் அப்படி போட்டிருக்கேன். இவங்களும் வாடாமல் இருக்காங்க. மூணு மாதமாகவே இந்த செடிங்களை நான் பார்த்துட்ருக்கேன். சாமந்தி பூ செடியில் மற்ற செடிகளை பூக்கள் இல்லாத நாட்களே கிடையாது. சிற்றெல்லாம் ஒரு கட்டிங் வச்சா போதுங்க, எக்கச்சக்கமாக வந்துடுவாங்க. சாமந்தி கட்டிங்கில் வந்தாச்சுங்க. இந்த காஸ்மோஸ் சொல்லவே வேண்டாங்க, இவங்க பண்ணுற வேலை அதிகம். கண்ணுக்கும் குளிர்ச்சியாக மங்களகரமாகவும் நம்ம தோட்டத்துக்கு எல்லாம் பட்டாம்பூச்சி, மண்டுக்கள், தேனீக்கள், தும்பி எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறாங்க. இந்த வாடாமல்லி பூக்களும் இந்த காஸ்மோஸ் பூக்களும். அப்படியே காஷ்மீரா, அப்படியே வந்து செவன் டேஸ் ரோஸ், இவங்க டெய்லி பூக்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படியே ஒரு கொடி ரோஸுங்க, பட்டன் ரோஸ், பேப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நிறையா பூக்கள் கொடுத்த செடி. இடையில வந்து நான் பால்கனியில் வச்சு ஓவர் வாட்டர் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து நான் மேலே கொண்டு வந்து வச்சு காப்பாற்றிட்டேன். ஒரு பூக்களும் கொடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்கும் பொழுது பூக்களுக்கு குறைவே இருக்காதுங்க. இந்த மாதிரி ரோஸ் செடியெல்லாம் கண்டிப்பாக வாங்கி வைங்க. எல்லா நாட்களும் பூக்கள் இருந்துட்டு தான் இருக்குது, ஒரு சில நாட்களை தவிர. அது நம்முடைய கேர்லெஸ்னால ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆனால் அந்த மாதிரி ஆகிடுது. மற்றபடி எல்லாமே நல்லா பூத்துட்டு தான் இருக்காங்க. மாடியில் வந்து பார்க்கும்பொழுது நமக்கு வந்து என்ன சொர்க்கத்தை பார்த்தா மாதிரி ஒரு சந்தோஷம் இந்த பூக்களில் கிடைக்கும். வண்டுக்களுக்கும் டெய்லி வந்து போகிற சந்தோஷம், நமக்கு காய்கறி வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருக்காங்க இவங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி செடிகளை கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் வளர்க்குறது நல்லதுங்க. ப்ளூமேரியா வருடம் முழுவதும் கொடுத்த பூச்செடிங்க இது. அந்த செடியை நான் கவர் பண்ண மறந்துட்டு அதை பூக்களை போட்டிருக்கேன். நித்திய மல்லி, இவங்க எல்லாமே பேரே நித்திய மல்லின்னா தெரியும் உங்களுக்கு. டெய்லி பூக்கிறது. நம்ம செடிகளுக்கு முக்கிய பங்கு வகிக்கிற வகிக்கிற நிறைய செடிகளையும் அந்த பூக்களையும் தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செடிகளை வாங்கி வளங்க. காய்கறி செடிகளுக்கு மட்டும் இல்லை, பூக்கள் செடிக்கு ப்ளஸ் வந்து பழ செடிக்கு, கீரைக்கு, நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம மாடியில் இருக்க ஒவ்வொரு பூக்கள் ஒவ்வொரு விதமான ஆரோக்கியத்துக்கு பயன்படுதுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கி வைங்க. இந்த செடி மூன்று மாதமாக தொடர்ந்து பூக்கள் கொடுக்குறாங்க. லேடி ஃப்ளவர் கண்டிப்பாக வாங்கி வைங்க. அடினியம் மழை அடித்தாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. டிசம்பர் மாதம் ஸ்பெஷல் பூ இன்னும் நம்ம வீட்டில் பூத்துட்ருக்காங்க. ரெண்டு கலர் வச்சுருக்கோம்.
இந்த lavender colour plus white with lavender colour mix ஆன மாதிரி பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க அவங்களும். இவங்கெல்லாம் நம்ம வைக்கும் பொழுது இன்னும் கூடுதலாக நம்ம செடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இவங்கெல்லாம் சீஸ்னல் ஃப்ளவர் தான். முன்னாடியெல்லாம் வந்து இந்த பூக்கள் வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வராங்க. கிராமத்து சைடில் இன்னும் வைக்கிறாங்க. நம்ம சிட்டி சைடில் கொஞ்சம் குறைவாயிடுச்சு. ஆனால் இப்போ ஃபேஷனாக ஆக்க போகிறேன். எந்தெந்த சேரீ கட்டுறோமோ அந்த கலரில் பூ வச்சா இன்னும் கொஞ்சம் அழகாகவே இருக்குதுங்க. நிறைய வைக்கும்பொழுது நல்லா இல்லை, கம்மியாக வைக்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்குது. பூக்கள்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். எந்த பூ வச்சாலும் சரி நமக்கு பிடிக்கிற மாதிரி வைக்க வேண்டியது தான்.
வராங்க வராங்கன்ற மாதிரி வந்துட்டாங்க. இந்த பால்சம் நாலு கலரில் நம்ம வீட்டில் பூக்கள் இருக்காங்க. சிகப்பு, dark violet, light violet, pink. இவங்களும் பூக்கள்லேருந்தே விதைகள் உருவாயிடுவாங்க. நம்ம ஒரு செடி வச்சாலே போதுங்க, ஆயிரம் செடி உருவாக்கலாம். அதே மாதிரி சங்கு பூக்கள் நாலு கலர் இருக்காங்க நம்ம வீட்டில். இதில் வந்து ப்ளூ கலரில் டீ போட்டு குடிக்கிறதுக்கு உடலுக்கு ஆரோக்கியம். மருத்துவ குணம் வாய்ந்த அத்தனை செடிகளுமே நம்ம வீட்டிலேயே இருக்குங்க. நமக்கு எது எது தேவையோ அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வீட்டில் வளர்க்குறதுனால நமக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த சங்கு பூக்கள், மருதாணி பூக்கள் இதெல்லாம் வந்து நம்ம பூக்கும் பொழுது ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக.